செட்டிநாடு கொடி ரெசிபீஸோட மாடி தோட்டமில் இன்றைக்கி குரோட்டன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள், சிரிச்சுட்டு சூப்பராக இருக்காங்கல்ல. அரளி வந்து இது நல்ல ஒரு 2 அடுக்கு 3 அடுக்கு வரும், ரோஸ் மாதிரி வரும், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சது. நல்லா பெரிய மரமாக வந்துட்டாங்க. நல்லா 12 அடி ஹைட்டு அந்த அளவு வந்துட்டாங்க. சங்குப்பூவும் நல்லா ஏர் பியூரிஃபை பண்ணும். மருதாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவு வந்து செடிக கொடிக மரங்கள் எல்லாம் வைத்துள்ளேன். வீட்டுக்கு முன்னாடி வந்து அரளி செடி வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏர் பியூரிஃபை பண்ணும், நல்லா ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணும். நல்லா கொத்து கொத்தாக வந்து அழகாக அப்படியே அரளி போட்டிருக்காங்க பாருங்கள். அரளி வீட்டு முன்னாடி வைக்க ட்ரை பண்ணுங்கள். செட்டிநாடு கொடி ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் செடி வளர்த்துங்க.
இது எங்கள் வீட்டு மாடியில் சைடில் வந்து சீத்தாப்பழ மரம் இருக்குது. அதில் வந்து தூக்கணாங்குருவி கூடு வந்து கட்டியிருக்குது. கொஞ்சம் முடிஞ்ச அளவு எடுத்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது அது பார்க்குறக்கே. எவ்வளோ அழகாக கட்டுறாங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்து கட்டுறாங்க. பக்கத்தில் இருக்க புல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு சூப்பராக கட்டுறாங்க. நான் கூட மழை வர்றப்பெல்லாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவேன். பார்த்தா அடுத்த நாளும் வந்துட்டு ஜம்முன்னு வந்து அழகாக சர்வை பண்ணுறாங்க. சூப்பராக வந்து அந்த ரொம்ப அப்படியே மழையில் ஊறின மாதிரியெல்லாம் இருக்காது, ஒரு மாதிரி ட்ரையாக தான் இருக்கும் பார்க்குறப்ப. ரொம்ப க்ளோஸ்அப்பாக போக முடியாது, அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குமோன்னு சொல்லிட்டு அப்படி போனதில்லை. ஆனால் கொஞ்சம் லாங் வியூவில் பார்க்குறப்பயே வந்து மறுபடியும் ஆக்டிவாக அடுத்த நாள் வந்து பக்கத்தில் ஒரு கூடு கட்டிகிட்டு இருப்பாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறப்பயே, அப்படியே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் வந்து இது பார்த்து எந்த அளவு என்ஜாய் பண்ணுறீங்கன்ட்டுன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குல்ல பார்த்தாவே, ரொம்ப அப்படியே செம அழகாக அறிவாக கட்டிகிட்ருக்குறாங்க. 2 ஃப்ளோர் வேறு இது பண்ணுவாங்களாமா.
ரெண்டு ரெண்டு ஃப்ளோர் வேறு கட்டுறாங்க. விடாமுயற்சியாக வந்து அழகாக வந்து கட்டி சூப்பராக செட்டில் ஆகுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறக்கு. நீங்கள் வந்து என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.